ஏ ஜனனி, டிவி சவுண்ட் கம்மி பண்ணு. பா.
லைட்டா வெறுப்பேத்தி பார்ப்போமா?
ஏய், உன்னை டிவி சவுண்ட் கம்மி பண்ண சொன்னல, எத்தனை வாட்டி சொல்றது உனக்கு? ஒரு வாட்டி சொன்னா புரியாதா உனக்கு? இத வர இரு உன்ன. எங்க இப்ப பேசு.
அம்மா அம்மா நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
ஏ என்ன ட்ரெஸ் இது?
ஆ,
வேற ட்ரெஸ் போட்டு போ.
இந்த ட்ரெஸ்க்கு என்ன குறைச்சல்?
போ, அந்த வெள்ளை கலர் சுடிதார் போட்டு வா.
அந்த சுடிதாரா?
சொல்றது போடு போ.
ம் சரி, இப்போ போவா?
ஷாலு போடு.
ம் சரி, ஓகேவா?
முடிய அப்படி இருக்கே,
ம் பின்னிட்டு வரேன். இப்போ போட்டுமா?
போய் பொட்டு வை.
சரியா?
சின்னதா இருக்கு, பெரிய பொட்டா வை.
ஐயோ வைக்கிறேன். இப்போ போவா?
இப்ப எவ்வளவு அழகா லட்சணமா இருக்க, இப்ப போ. ஏ கத்திரிக்காய் வெட்டி வை, தண்ணி கேனுக்கார் வந்திருக்கா, காசு குத்துட்டு வரேன்.
ம் முடியாதுன்னா விடவா போறீங்க?
ம், என்ன கத்திரிக்காய் வெட்டுற?
ஆ,
ஒரு கத்திரிக்காய் வெட்ட தெரியுதா? நீ எல்லாம் மாமியார்கார்கிட்ட போய் உதப்பட்டாதான் சரிப்பட்டு வருவ.
என்ன ஆவுனா மாமியார் கதையை இழுக்கிறீங்க? நானும் பார்க்க தானே போறேன்.
ம் ம் என்னத்தான் பண்ண போறியோ? ஏண்டி உன்னை போய் ஈபி பில் கட்டிட்டு வர சொன்னேல, இங்க என்ன நோண்டிட்டு இருக்க?
ம்
எப்ப பாரு இது வச்சுக்கிட்டு.
மா, இதில் தாம்மா இபி பில் கட்டிட்டு இருக்கேன்.
இதுல எப்படி கட்ட முடியும்?
மா இதுலயே கட்டலாமா? போயிடுமா.
எப்படி போகும் இதுல? அவன் எதனா பணம் எடுத்துட்டானா?
அதெல்லாம் எடுக்க மாட்டான்லாம், கரெக்டாக போயிடும்.
சோ என்னமோ பண்றா. காசு வீணடிக்காம இருந்தா சரி.
கட்டிட்டேன்.